ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உடலுறவு கொள்ள சிறந்த நேரம் எது தெரியுமா? அது ஏன் இந்த நேரத்தில், அந்த நேரத்திற்கு என்ன ஸ்பெஷல்? உடலுறவு என்பது திருமண வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. பெரும்பாலானோர் இரவு நேரத்தில் தான் அதிகமாக உடலுறவு வைத்துக் கொள்வதை விரும்புகிறோம். ஆனால் காலை நேரத்தில் உறவு வைத்துக் கொள்வதால் பல நன்மைகள் விளைகின்றன. அதுவும் குறிப்பாக காலை 7:30 மணிக்கு உறவு வைத்துக் கொள்வதால் பல ஆச்சரியமூட்டும் நன்மைகள் நடக்கின்றன. அது ஏன் இந்த நேரத்தில், இந்த நேரத்திற்கு என்ன ஸ்பெஷல், என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று நீங்கள் ஆர்வத்துடன் கேட்பது புரிகிறது. காலையில் உறவு கொள்வதால் உங்கள் காதல் வாழ்க்கை பயனடையும் மட்டுமல்லாது உடல் ஆரோக்கியமும் மேம்படும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதிகாலையில் ஒரு கப் டீ மற்றும் காலை உணவுடன் பொழுதை தொடங்குபவர்களை விட உடல் உறவுடன் தங்கள் பொழுதை தொடங்குபவர்கள்தான் மிகுந்த ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் வாழ்ந்து வருகிறார்கள். இதில் 7:30 மணிக்கு உடலுறவு கொள்வதால் உண்டாகும் பல பலன்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஆரோக்கியம் மற்றும் உடல் வலிமை தொடர்பான அமைப்பு ஒன்று உடலுறவு சம்பந்தமாக நடத்திய ஆய்வு ஒன்றில் ஆச்சரியமான உண்மைகள் வெளிவந்தன. அந்த ஆய்வில் கலந்து கொண்ட பலரும் காலை 7:30 மணிக்கு உடலுறவு வைத்துக் கொள்வதால் அவருடைய மன அழுத்த அளவு குறைவதாகவும் அவர்கள் அன்றைய நாளை நல்ல விதமாக புத்துணர்ச்சியுடன் தொடங்க முடிகிறது என தகவல் கிடைத்துள்ளது. காலை 7:30 மணிக்கு உடலுறவு வைத்துக் கொள்ளும் தம்பதிகளால் அந்த நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்க முடிகிறது என்று ஆய்வின் முடிவில் வெளிவந்தன. அதேபோல நெருக்கடியான வேலைகளான மார்க்கெட்டிங் போன்ற வேலைகளில் இருப்பவர்கள் கூட அதிகாலை 7:30 மணிக்கு உடலுறவு வைத்துக் கொள்வதால் உற்சாகம் குறையாமலும் சிரித்த முகத்துடனும் வேலை செய்ய முடிகிறதாக ஆய்வு கூறுகின்றன. காலை 7:30 மணி என்பது ஆண்களின் டெஸ்ட்ரோன் அளவானது அதிகமாக சுரக்கும் நேரமாம். ஆகவேதான் இந்த நேரத்தில் உடலுறவு கொண்டால் அதீத இன்பத்தை அனுபவிக்க முடியும். மற்ற எல்லா நேரங்களையும் விட இந்த நேரத்தில் தான் ஆண்களின் டெஸ்ட்ரோன் அளவு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் தான் உடலுறவு சமிஞ்சைகள் எழுச்சியடைகின்றன என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. காலை 7:30 மணியானது நான் உடற்பயிற்சி செய்யும் நேரம், நான் சமையல் செய்யும் நேரம் என்று எல்லாம் நீங்கள் கூறலாம். ஆனால் இந்த நேரத்தில் உடலுறவு கொள்வதற்கு பல காரணங்கள் உள்ளன. நீங்கள் இந்த நேரத்தில் உடலுறவு கொண்டால் அனைத்து வேலைகளையும் மிகவும் திறமையுடன் முன்பை விட மிக அதிக கவனத்துடன் செய்ய முடியும் என்பது முற்றிலும் உண்மையானதாகும். நீங்கள் உடற்பயிற்சிக்கு ஒதுக்கும் நேரத்தை உடல் உறவுக்கு ஒதுக்கலாமா என கேட்கலாம். நிச்சயமாக இந்த காலை 7:30 மணியை நீங்கள் உடலுறவுக்காக ஒதுக்கலாம். ஏனெனில் உடலுறவின் மூலமாக நீங்கள் உங்களது உடலமைப்பை நன்றாக பாதுகாக்க முடியும். இதனால் நீங்கள் சரியான உடலமைப்புடன் இருக்க முடிகிறது. அது மட்டுமின்றி உங்களது ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளவும் முடியும் என்றால் அதில் சந்தேகம் ஏதும் இல்லை. ஒரு ஆண் என்னதான் வெளியில் புலி சிங்கமாக இருந்தாலும் கூட தன் மனைவியிடம் நல்ல பெயர் வாங்குவதுதான் கடினம். நீங்கள் உங்களது மனைவியுடன் காலை 7:30 மணிக்கு உடலுறவு வைத்துக் கொள்வதால் ரொமான்டிக் கணவர் என்ற பட்டத்தை பெற முடியும் என்பது முற்றிலும் உண்மையாகும். அதிகாலையில் உடலுறவு கொள்வதால் நல்ல மனநிலையை ஏற்படுத்தும். ஆக்சிடாசின் என்னும் ரசாயனம் வெளிப்படும். இதனால் நாள் முழுவதும் அந்த ஜோடி அந்யோன்ய உணர்வுடன் இருப்பார்கள். காலையில் உடலுறவு கொள்வதால் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பது போக உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பையும் திடமாக்க உதவும். காலையில் உடலுறவு கொள்வதால் சளி, காய்ச்சல் மற்றும் புளூ போன்ற உங்களை அவ்வளவு எளிதாக அண்டாது. ஒரு வாரத்தில் காலையில் குறைந்தது 3 முறையாவது உடலுறவு வைத்துக் கொண்டால் நெஞ்சுவலி மற்றும் வாதம் ஏற்படும் இடர்பாடு குறைவாக இருக்கும். மேலும் தற்போதுள்ள காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போகும் சூழ்நிலை உள்ளது. இரவில் வெகு நேரம் கழித்து வீட்டுக்கு வரும் அவர்களால் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியவில்லை. இதனால் மன அழுத்தத்துக்கு ஆளாக நேரிடுகிறது. இவர்கள் அதிகாலையில் தாம்பத்தியத்தை வைத்துக் கொண்டால் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் மன அழுத்தம் வராது. கணவன் மனைவியிடையே பிரியம் விதைக்கும் 10 ஆலோசனைகள் என்ன? இப்போதெல்லாம் திருமணமாகி ஒரு வருடத்துக்குள் கணவன் மனைவிக்கிடையே ஒரு வெறுமை ஏற்பட்டு விடுகிறது. சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப் போன்ற விஷயங்கள் மனிதர்களிடமிருந்து நம்மை பிரித்து விட்டன. ஒரு இன்பத்தையோ துன்பத்தையோ முழுமையாக உணர்வுபூர்வமாக அனுபவிக்க விடாமல் அடுத்தடுத்து மனதை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய விஷயங்கள் உருவாகிவிட்டன. கணவனோ மனைவியோ ஒருவருக்கொருவர் கட்டாய தேவையில்லை என்ற நிலைமை உருவாகிவிட்டது. ஒருவருக்கொருவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வெவ்வேறு நபர்களிடமிருந்து வெவ்வேறு வடிவத்தில் அவர்களுக்கு கிடைக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இந்த நிலையில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அந்யோன்யமானவராக ஆக என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். முக்கியமாக சினிமா பாட்டு புத்தகங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் மொபைல் போனில் சினிமா பாட்டு வரிகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மனமிட்டு பாடுங்கள். இதில் யாராவது ஒருவர் பாடுவதில் திறமையாளராக இருக்கலாம். அதில் அவர் அதிக ராகமாக பாடி மற்றவருக்கு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கிவிடக்கூடாது. ஒரு மனிதனுக்கு அவன் இசைக்குரலை கேட்க பிடிக்கும். அதற்கொரு ரசிகர் இருந்தால் இன்னும் பிடிக்கும். இதுதான் இதற்கு பின்னால் உள்ள உளவியல். கணவரும் மனைவியும் இப்படி ஒத்திசையோடு பாடும்போது நிச்சயம் மனம் ஒன்றிணையும். இருவருக்கும் அது ஒரு நல்ல பொழுதுபோக்காகவும் அமையும். மனம் ஒருவரை ஒருவர் தேடும். 2. இணை பதட்டப்படும் சின்ன விஷயங்கள் பற்றியும் தெரிந்து கொண்டு அதை செய்யாமல் இருங்கள். உன் உணர்வுகளை இப்படி மதிக்கிறேன் என்பதை வெளிக்காட்டியும் விடுங்கள். உங்கள் ஹேர் கிளிப்பை எதார்ச்சியாக கட்டில் போடுவது கணவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். போட்டாலும் அவர் ஒன்றும் சொல்லப்போவதில்லை. ஆனால் மனதுக்கு ஏதோ சிறிய நெருடலை உணரக்கூடும். அதை செய்யாதீர்கள். நான் உனக்கு பிடிக்காததை செய்யவில்லை பார் என்பதை அவருக்கு தெரியும்படி உணர்த்தியும் விடுங்கள். கட்டிலில் ஹேர் கிளிப்பை போடுங்கள். அதன் பிறகு சே இப்படியே வருது என்று ஹேர் கிளிப்பை எடுத்து அதற்குரிய இடத்தில் வையுங்கள். அதே போல கணவரும் பிரஷ் செய்தபடியே பெட்ரூமுக்கு போய் சே உனக்கு பிடிக்காதில்ல அப்படியே வருது பார் என்று திரும்ப வாருங்கள். நம் உணர்வை மதிக்கிறார் என்ற மனநிலை மிகுந்த நெருக்கத்தை கொடுக்கும். 3. கணவருக்கும் மனைவிக்கும் ஒருவரிடம் ஒருவர் அவரவர் சிறுவயது பள்ளி கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஆசை இருக்கும். பல நேரம் சொன்ன சம்பவங்களையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்போம். நமக்கு தெரியும் பார்ட்னர் இதை ஏற்கனவே நம்மிடம் பகிர்ந்திருக்கிறார் என்று. இருந்தாலும் துணை அதை சொல்ல ஆசைப்படும் போது ஆர்வமாக கேட்கத்தான் வேண்டும். உதாரணமாக மனைவி சின்ன வயசுல ஸ்கூல்ல டான்ஸ் ஆடி இருக்கு. வெள்ளை கலர் பிராக் எல்லோரும் வாங்கணும். என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு மட்டும் வாங்கவே இல்லை. அவ என்னை விட பெரிய பிள்ளையா இருப்பா. நான் என்ன செய்தேன்? என் அக்கா கிட்ட இருந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தேன். அவ அதை போட்டு ஆடிட்டு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னா. அவ அப்பா அம்மா கூட என்னை உச்சி முகந்தாங்க என்று சொல்கிறார். மனைவிக்கு அவருடைய பெருமையை சொல்ல ஆசை. இதை அவர் நிச்சயம் குறிப்பிட்ட மாதத்துக்கு ஒரு முறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் அதை ஆர்வத்துடனே கணவர் கேட்க வேண்டும். காட்சியை கண்முன்னே நினைத்து ரசிக்க வேண்டும். மாறாக மனைவி சொல்லும் போதே இதை நீ 100 தடவை சொல்லிட்ட போயன் என்று முறைப்பீர்களானால் நீங்கள் ஒரு சுவாரஸ்யமில்லாத மனிதராக மனைவியின் கண்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. 4. சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு இருக்கும் பயத்தை இணையிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளைக்கு எனக்கு மீட்டிங் இருக்கு, பாஸ் வேற கத்துவாரு, ஒரு மாதிரியா இருக்கு என்று துணையிடம் கூச்சமில்லாமல் கவலைப்படுங்கள். அந்த பக்கம் இருந்து ஆறுதல் கிடைக்கும், ஏற்றுக்கொள்ளுங்கள். மறுநாள் குறிப்பிட்ட மீட்டிங் முடிந்த நேரத்தில் மனைவி கணவருக்கு ஃபோன் போட்டு என்னப்பா ஃப்ரீயா, எப்படி சமாளிச்சீங்க, எனக்கு நீங்கள் எப்படி செய்தியோன்னு தோணிட்டு இருந்துச்சு, நானும் லைட்டாக கலங்கிட்டேன் என்று அக்கறையோடு கேளுங்கள். 5. ஒரு வயது குழந்தையை மடியில் போட்டு எப்படி கூச்சமில்லாமல் கொஞ்சுவீர்கள்? அப்படி உங்கள் துணையை உங்கள் மடியில் தூக்கி போட்டு கொஞ்சுங்கள். கொஞ்சுவதென்றால் அன்பான வார்த்தைகளை ஆங்காங்கே பன்னீர் தெளிப்பது போல தெளிப்பதில்லை. அப்படி ஒரு அருவி மாதிரி கொட்ட வேண்டும். என் கண்ணு, என் செல்லம், புஜ்ஜி என்று பொழிய வேண்டும். ஏன் திடீர்னு கொஞ்சல் என்று துணை கேட்டால் தோணுச்சு, அது ஒரு ஃபீல் என்று சொல்லுங்கள். 6. துணை தனது எதிர்பாலின நட்பை பற்றி பேசும்போது அதை காது கொடுத்து கேளுங்கள். மனைவி தன் தோழன் பற்றியோ கணவன் தன் தோழி பற்றியோ பேசும்போது அவர் தன் இணையின் ரியாக்ஷனை கூர்ந்து கவனிப்பார். இவன் அல்லது இவன் நாம் சொல்வதை சரியான நோக்கத்தில் எடுத்துக்கொள்கிறானா கொள்கிறாளா அல்லது நாம் பேசுவது பிடிக்கவில்லையா என்று பார்ப்பார். அப்போது கேட்பவர் எரிச்சலான அல்லது சலிப்பான முகபாவனையை வெளிப்படுத்தினால் சுருண்டு விடுவார். அதற்கு இடம் கொடுக்காமல் அவர் பேசுவதை ஆர்வமாக கேளுங்கள். சிரியுங்கள். ஏன் தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் ஆபீஸில் டிஸ்கஸ் பண்ற என்று சொல்லிவிடக்கூடாது. கணவன் மனைவி இருவருக்கும் பக்குவம் இருக்கும். எனவே இணைக்கு யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று நிச்சயம் தெரிந்திருக்கும் என்பதற்காக நம்பிக்கையிலேயே வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள். நீங்கள் துணைக்கு சுவாரஸ்யமானவராக நிச்சயம் தெரிவீர்கள். 7. துணையின் சிறு சிறு அவமானங்களை பிறகு பேசுங்கள். இந்த பிறகு என்ற வார்த்தை முக்கியமானது. மனைவியும் கணவரும் ஒரு கடைக்கு போயிருப்பீர்கள். கணவருக்கும் கடையில் உள்ளவருக்கும் சண்டை வருகிறது. கணவரை ஏதோ திட்டி விடுகின்றனர். கணவருக்கு அவமானம். சம்பவம் முடிந்த பிறகு அது பற்றியே மனைவியிடம் பேசிக்கொண்டு வருவார். ஆமா, நீங்க செய்தது சரிதான், அவன் தப்பா நடந்துகிட்டான் என்றுதான் மனைவி சொல்ல வேண்டும். துணை சொல்வதை காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் மனக்குமைச்சலை வெளிப்படுத்த அனுமதிக்க வேண்டும். பிறகு ஒரு நாள் அந்த பதற்றத்தில் இருந்து துணை மீண்ட பிறகு அந்த சம்பவம் பற்றி ஆலோசித்து யார் மீது தவறு, துணை அந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொண்டிருக்கலாம் என்று பேசலாம். இந்த பிறகு பேசுவது ஆண் பெண் அன்பின் நெருக்கத்தை அதிகரிக்கும். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஜோடியாக ஒரு இயற்கை பிரம்மாண்டத்தின் முன் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கலாம். பெரிய மலையோ பெரிய ஆறோ பெரிய அணையோ பெரிய நட்சத்திர கூட்டத்தையோ பார்க்கும்படியோ இருக்கலாம். கடலை பார்த்து அமர்ந்து பேசுவது மிக சிறந்த விஷயம். ஒன்றாக அமர்ந்து இயற்கையை ரசிப்பது போன்று பிரியத்தை வளர்க்கும் விஷயம் கிடையவே கிடையாது. அதற்காக நீங்கள் சிம்லாவுக்கோ மூணாருக்கோ போய் கொண்டிருக்க வேண்டாம். துணையோடு அடிக்கடி தனியாக கடற்கரைக்கு சென்று பாருங்கள், மாற்றம் உணர்வீர். 9. அன்றாட வாழ்க்கையில் உங்களது துணை தூங்குவதை ஓரளவு கண்காணித்துக் கொண்டே இருங்கள். அவர் சரிவர தூக்கமில்லாமல் அரைகுறையாகவோ அல்லது முழித்தோ இருக்கலாம். ஏதோ ஒரு வெறுமை அவர் மனதில் இருக்கலாம். காலையில் நல்ல மூடில் இருக்கும்போது ஏதாச்சும் வெறுமையான ஃபீல்ல இருக்கீங்களா என்று பேசலாம். கேட்டுவிட்டு துணை அதை பற்றி பேசினால் கேட்டுக்கொள்ளுங்கள். உண்மையான காரணத்தை மறைத்து வேறு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லலாம். அதையும் நம்புவதாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதுவே துணைக்கு மிகுந்த மன நிம்மதியை கொடுக்கும். வார்த்தைகளால் விளக்க முடியாத நம் வெறுமையைக் கண்டு கவலைப்பட்டு அக்கறைப்பட ஒருத்தர் இருக்கிறார் என்ற உணர்வை மிகுந்த பிரியத்தை கொடுக்கும். 10. துணையின் இன்பமான பொழுதுபோக்கை எப்பொழுதும் நக்கல் செய்யாதீர்கள். ஃபேஸ்புக்கில் எழுதுறது ஒரு வேலையா, அதுக்கு 4 பேர் சும்மானாலும் லைக் போடுவான் என்று சொல்லிவிடாதீர்கள். மெகா சீரியலில் என்ன இருக்குது, இவ்வளோ அறிவாக பேசுகிற, அதை போய் பார்த்துக்கிட்டு இருக்க என்று சொல்லாதீர்கள். அவரவரது பொழுதுபோக்கு அவரவருக்கு பிடித்தமானது. பிடித்த காரணத்தினாலேயே அவர்கள் அதில் ஈடுபடுகின்றனர். அதில் கிண்டல் செய்ய எதுவும் இல்லை. நீங்கள் துணையை விட அதிகம் தெரிந்தவர் என்ற இன்டெலெக்சுவல் அவதாரம் எடுப்பது துணைக்கு சோர்வை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக ஒரு திட்டமிடல் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதேபோல பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் எப்படி இருக்க வேண்டும் என்ற திட்டமிடலுடன் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் பெண்ணை அடிமையாக வீட்டுக்குள்ளேயே வைத்திருந்த சமூக நிலை இருந்தது. பின்னர் ஆணை கண்காணிக்கும் சமூக நிலை இருந்தது. ஒழுக்கம் ஒழுக்கம் என்றதொரு வெற்று கற்பித்தம் சமூகத்தில் இருந்தது. இவற்றால் ஆண் பெண் திருமணம் செய்து கொண்டாலே பிடித்திருக்கிறதோ பிடிக்கவில்லையோ பிரியத்தோடு இருப்பதாக காட்டிக்கொண்டார்கள். ஆனால் இக்காலத்தில் இந்த சமூக நிலையில் அனைத்திலும் மாற்றம் நேர்ந்திருக்கிறது. பெண் வீட்டை விட்டு வெளியே வந்து சுதந்திரமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டாள். ஆணை சமூகம் கண்காணிப்பதில்லை. தனிமனித சுதந்திரம், விழிப்புணர்வு எங்கும் பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்ற நிலையில் கணவன் மனைவி உறவு என்பது இருவருமே பராமரித்தால் மட்டுமே அது உயிர்ப்போடு நீடிக்கும். தொடர்ச்சியாக ஒருவரை ஒருவர் ஈர்க்க ஒரு உழைப்பும் அக்கறையும் தேவைப்படுகிறது. அந்த பராமரிப்பு பற்றி கணவன் மனைவியும் யோசிக்க ஆரம்பித்தாலே நல்ல நண்பர்களாக ஒருவருக்கொருவர் சுவாரஸ்யமிக்க துணையாக இருக்கலாம்.